சண்டை நிறுத்த ஒப்பந்தத்தை பாகிஸ்தான் மீறினால் அதனை கடுமையாக கையாள ஆயுதப்படைகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இது தொடர்பாக செய்தியாளர்களுக்கு விளக்கம் அளித்த அவர், ஆயுதப்படைகள் சூழ்நிலையை தீவிரமாக கண்காணித்து வருவதாக கூறினார். துப்பாக்கிச் சண்டையையும் ராணுவ நடவடிக்கையையும் நிறுத்திக் கொள்வது தொடர்பான நிலைப்பாடு நேற்று மாலை இந்தியா பாகிஸ்தான் இடையே மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் இந்த நிலைப்பாட்டை புரிந்து கொண்டு பாகிஸ்தான் செயல்படும்படி அறிவுறுத்தப்பட்டிருப்பதாக விக்ரம் மிஸ்ரி கூறினார். இந்தியா பாகிஸ்தான் சண்டை நிறுத்த ஒப்பந்தத்திற்கு பிறகு பிரதமர் narendramodi தலைமையில் உயர்மட்ட ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தில்லியில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர், பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், முப்படை தலைமை தளபதிகள் ஆகியோர் பங்கேற்றனர். இதில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. சண்டை நிறுத்த ஒப்பந்தத்திற்கு பிறகு பாகிஸ்தான் எல்லையில் அமைந்துள்ள மாநிலங்களின் உஷார் நிலை குறித்து மத்திய உள்துறை செயலாளர் கோவிந்த் மோகன் ஆலோசனை மேற்கொண்டார். காணொலி காட்சி வாயிலாக நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பாகிஸ்தான் எல்லையை ஒட்டியுள்ள அனைத்து மாநிலங்களின் தலைமைச் செயலாளர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். எல்லைப் பகுதியில் ஏதேனும் விதிமீறலில் பாகிஸ்தான் ஈடுபட்டால் அதனை தற்காப்பு நடவடிக்கைகள் மூலம் எதிர்கொள்வது குறித்தும் எல்லைப் பகுதிகளில் கண்காணிப்பை தீவிரப்படுத்தும்படி இந்த கூட்டத்தில் அறிவுறுத்தப்பட்டது. எல்லைப் பகுதிகளில் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் தொழில்நுட்ப மேம்பாடு அவசியம் என்று மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் வலியுறுத்தியுள்ளார். எல்லைப் பகுதியில் உள்ள அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனங்களின் மூத்த அதிகாரிகளுடன் உயர்மட்ட ஆலோசனை மேற்கொண்ட அவர், ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், சண்டிகர், ராஜஸ்தான் மற்றும் குஜராத்தின் வடமேற்கில் உள்ள எல்லைப் பகுதிகளில் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் தொழில்நுட்பம் மற்றும் அறிவியல் ரீதியிலாக மேம்படுத்துவது கட்டாயம் என்றார். எல்லைப் பகுதியில் பாதுகாப்பு அச்சுறுத்தல் உள்ள பகுதிகளில் கண்காணிப்பை தீவிரப்படுத்தி பாதுகாப்பை பலப்படுத்துவது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. எல்லைப் பகுதியில் பாகிஸ்தான் அத்துமீறலில் ஈடுபட்டால் அதனை எதிர்கொள்வதற்கு தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை ஆய்வு செய்ய அறிவுறுத்தும் வகையில் இந்த கூட்டம் நடைபெற்றது. விமான நிறுவனங்களின் வழிகாட்டு நெறிமுறைகளை தவறாமல் கடைபிடிக்கும்படி பயணிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மும்பை சர்வதேச விமான நிலையம் பயணிகளுக்கான புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டுள்ளது. பாஸ்போர்ட், விசா, மத்திய அரசால் விநியோகிக்கப்பட்ட அடையாள அட்டை ஆகியவற்றை தவறாமல் கொண்டு வரும்படி கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இதேபோன்று தில்லி விமான நிலையம் வெளியிட்டுள்ள பயணிகளுக்கான அறிவுறுத்தலில் புறப்படும் முன்பு தாங்கள் முன்பதிவு செய்த விமானத்தின் தற்போதைய நிலவரம், பாதுகாப்பு சோதனை வழிகாட்டுதல்கள், அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளை தெரிந்து கொள்ளுதல் ஆகியவற்றை கடைபிடிக்கும்படி தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையேயான சண்டை நிறுத்த ஒப்பந்தத்தை ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ குட்ரஸ் வரவேற்றுள்ளார். பதற்றத்தை தணிக்க இது சரியான நடவடிக்கை என்று கூறியுள்ள அவர், தற்போதைய விரோதங்களை முடிவுக்கு கொண்டுவர இந்த நடவடிக்கை உதவும் என்று நம்பிக்கை தெரிவித்தார்.
பாகிஸ்தானுக்கு எதிராக தாக்குதல் நடத்திய பாதுகாப்பு படையினருக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் ஆளுநர் ஆர் என் ரவி சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாநில நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, முன்னாள் இராணுவத்தினர், சீக்கிய அமைப்புகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் உட்பட பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டனர். அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமியை அவரது இல்லத்தில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் நேரில் சந்தித்தார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள தமது சமூக வலைதள பதிவில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் மற்றும் பாஜக நிர்வாகிகளுடன் இணைந்து எடப்பாடி பழனிசாமியை சந்தித்தது மிகுந்த மகிழ்ச்சி அளித்ததாக கூறியுள்ளார். யுக்ரைனுடன் வருகிற பதினைந்தாம் தேதி போர் நிறுத்தம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அறிவித்துள்ளார். மாஸ்கோவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நேரடி பேச்சுவார்த்தையின் மூலம் அமைதியை உருவாக்க முடியும் என்ற நம்பிக்கையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக கூறினார். எந்த ஒரு முன் நிபந்தனையும் விதிக்காமல் பேச்சுவார்த்தை நடத்த முன்வர வேண்டும் என்று யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கிக்கு புதின் அழைப்பு விடுத்தார். ரஷ்யா யுக்ரைன் இடையேயான இந்த பேச்சுவார்த்தை துருக்கி தலைநகர் இஸ்தான்புல்லில் நடைபெற இருப்பதாகவும் இது தொடர்பாக அந்நாட்டு தலைவர்களுடன் தாம் ஆலோசித்து வருவதாகவும் புதின் தெரிவித்தார். பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சியின் அனைத்து நடவடிக்கைகளையும் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தின் கீழ் தடை செய்யப்பட்டுள்ளது. முகமது யூனுஸ் தலைமையிலான அந்நாட்டின் இடைக்கால அரசு நடத்திய சிறப்பு கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. சர்வதேச குற்றங்கள் திருத்த சட்டத்தில் திருத்தம் மேற்கொண்ட பங்களாதேஷ் கவுன்சில் எந்த ஒரு அரசியல் கட்சியும் அமைப்புகளும் தீவிரவாதத்தை ஊக்குவித்தால் கடும் நடவடிக்கை எடுக்க புதிய சட்டத்தில் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. அடுத்த முப்பது நாட்களுக்குள் ஜூலை பிரகடனம் இறுதி செய்யப்பட்டு வெளியிடப்படும் என்று பங்களாதேஷ் கவுன்சில் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது.